பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷனானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
எதிர்கட்சி தலைவர் அது மட்டுமல்ல, முதலமைச்சராக இருக்கும்போது நீலகிரி மாவட்டத்திற்கு திட்டங்களை வாரி வாரி வழங்கிய முதலமைச்சராக நீலகிரி மாவட்டத்துக்கு மருத்துவக் கல்லூரி மற்றும் குடிநீர் திட்டங்கள் என்று அத்தனை சாலைகள் என்று அத்தனை கேட்ட திட்டங்களை எல்லாம் வாரி வழங்கிய வள்ளலாக இன்றைக்கும் அத்தனை மக்களும் எப்பொழுது முதலமைச்சராக எடப்பாடி வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க வேளையிலே நம்முடைய குன்னூர் தொகுதிக்கு வருகின்றக்கூடிய அருமையான எடப்பாடியார் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன் பேசுவார்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.